அப்படிங்கிற ஒரு சிற்றூர்ல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி, அந்த சின்ன ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி நூற்றுக்கணக்கான மக்கள் குழுமி இருக்காங்க. எல்லாரும் கையில மாலையோட இருக்காங்க, மேலதாளத்தோட இருக்காங்க, வரவேற்புக்காக காத்திருக்காங்க. வழக்கமா சரியான நேரத்துக்கு வர வேண்டிய ட்ரெயின் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப லேட்டா வருது. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் தாமதமா வருது. நான்கு மணி நேரம் தாமதமா அந்த ட்ரெயின் வருது. அத்தனை பேரும் திரண்டிருந்து காத்திருந்தது ஒரே ஒருத்தரை வரவேற்கிறதுக்காக. அந்த ஒருத்தர் இறங்குறாரு, ஊரே கத்துது, அந்த இடமே திருவிழா கோலமா மாறுது, மாலைகள்ல ஒரு முகமே மறையுது. ஜிப்சி வண்டியில ஏத்துறாங்க, கை காமிச்சபடி அப்படியே திருவிழா கோலமா கொண்டு போறாங்க. அவர் ஒரு அரசியல்வாதி கிடையாது, அவர் ஒரு விளையாட்டு வீரர் கிடையாது, அவர் ஒரு டிவி பிரபலம் கிடையாது, அவர் ஒரு சினிமா பிரபலம் கிடையாது, அவர் ஒரு யூடியூபர் கிடையாது. யார் தெரியுமா அவர்? நல்ல ஆசிரியர் விருது பெற்ற விருது பெற்ற ஒரு அரசு பள்ளி ஆசிரியர். சாகல்னு பேரு. அவர் பேரு அமர்ஜித். நல்லாசிரியர் விருது வாங்கிட்டு வர்றாரு, தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கிட்டு வர்றாரு. ஊரே திருவிழா கோலம் எடுக்குது. ஏன் அமர்ஜித்துக்கு இந்த இதுன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல ஆசிரியரா சேர்ந்து அதுக்கப்புறம் அந்த ஒரு ஸ்கூல்ல ஒரு அரசு பள்ளி ஆசிரியருக்கே இருக்கிற சேலஞ்ச் என்னன்னு தெரியும், அந்த வேலை பார்க்கறவங்களுக்கு தான் தெரியும். அதுல இருந்து ராலின்னு ஒரு சிற்றூருக்கு மாறுறாரு. அங்க போனா அந்த குழந்தைங்களுக்கு இந்தியால மேப்பை காமிச்சு உன் ஊர் எங்க இருக்குன்னு கேட்டா நாலாவது அஞ்சாவது ஏழாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட எந்த மாநிலத்துல தான் இருக்கும்னு தொட்டு காமிக்க முடியலையா. அந்த மாதிரி ஒரு மோசமான சூழல்ல கல்வி இருந்திருக்கு. இவர் யோசிக்கிறாரு, இனிமேல் குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடத்தணும்னு பாடுறாரு, ஆடுறாரு, மேஜிக் எல்லாம் பண்ணி காமிக்கிறாரு. அப்படியே விதவிதமா பாடம் நடத்தி பசங்களை முதல்ல ஸ்கூல்ல வந்து படிக்க வைக்கிறாரு. ஒரு நாள் பாடம் நடத்திட்டு இருக்காரு, திமிங்கலம் பத்தி பாடம் நடத்துறாரு. ஸ்கூல் வகுப்பறை, கிராமத்து பக்கம் பள்ளி, எவ்வளவு பெரிய போர்டு இருந்துரும், இவ்வளவு பெருசு தானே இருக்கும் அந்த போர்டு. அந்த போர்டுல அவ்வளவு பெரிய திமிங்கலத்தை எப்படி வர வரைய முடியும்? குழந்தைங்களுக்கு ஒண்ணுமே புரியல சார், புரியவே இல்லை. எப்படி பறவைகள் பறக்கும் விதத்தை சிவசுப்பிரமணியன் அவர்கள் எடுக்கிற பொழுது கலாம் அவர்கள் புரியலேன்னு சொன்னப்ப நீ வாடான் கடற்கரை கூட்டிட்டு போய் பறவை பறக்கிறத காமிச்சு, இதே மாதிரி மனிதா நம்பிக்கை இருந்தால் உன்னாலும் பறக்க முடியும்னு சொன்ன அந்த ஒரு ஆசிரியர் விதைத்த விதை இந்தியாவே பெருமைப்படுகிற அப்துல் கலாமாக ஒரு மனிதன் உருவானார்ல. வகுப்பறையிலிருந்து வெளியில போனோன்னு இந்த மனுஷன் அமர்ஜித்து வாங்கடா வெளியில கூட்டிட்டு போய் அவ்வளவு பெரிய வெளிப்புற சுவர்ல பெரிய திமிங்கலமா வரைகிறாரு. பாரு, இதான் திமிங்கலம், இதான் திமிங்கலம். ஆகா, அட்டகாசமா இருக்கே. அப்போ ஒரு பையன் கேள்வி கேட்கிறான், இவ்வளவு பெரிய திமிங்கலத்தால் கால்வாயில் நீந்த முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்கிறான். ஹானஸ்டா அவருக்கு அதுக்கு பதில் தெரியல அமர்ஜித்துக்கு. அமர்ஜித் யோசிக்கிறாரு, அந்த ஒரு கேள்விதான் என் வாழ்க்கையை மாத்துச்சுங்கிறார். அந்த பையன் கேட்ட ஒரு கேள்வியில இரண்டு விஷயங்களை கத்துக்கிட்டேங்கிறார். ஒன்னு, ஆசிரியரும் என்றைக்கும் மாணவரே, இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ரெண்டாவது, மாணவர்கள், ரெண்டாவது தான் ரொம்ப அற்புதமான விஷயம், மாணவர்கள் வகுப்பறைக்கு வெளியே இருக்கிற பொழுது அதிகமான கேள்வியை கேட்கிறார்கள். வகுப்பறையில கேட்க மாட்டான், ப்ரெஷர், பயந்துப்பான், யோசிக்கிறாரு. அங்கிருந்து வாழ்க்கை மாறுது. எந்த வகுப்பறையில குழந்தைங்களுக்கு எதுவும் இல்லையோ அந்த பள்ளியை ஒரு ஸ்மார்ட் ஸ்கூலா மாத்துறாரு. ஒரு சின்ன லைப்ரரி உருவாக்குறாரு, கம்ப்யூட்டர் சென்டர் உருவாக்குறாரு. அப்படியே கோலாகலமா அந்த ஸ்கூலே மாறுது. அதுக்கப்புறம் இரண்டு பள்ளிகளுக்கு மாறுறாரு. அந்த இரண்டு பள்ளிகள்லையும் அவர் ஸ்மார்ட் கிளாஸா மாத்துறாரு. ஒரு அரசு பள்ளியை தனியார் பள்ளிக்கு இணையான ஒரு கல்வி நிலையமா மாத்துறாரு. இந்த செய்தி கேள்விப்பட்டு கல்வித்துறை அமைச்சர் அவருக்கு வந்து பாராட்டு கடிதம் தராரு. அதுக்கப்புறம் செய்தி இந்திய அரசுக்கு போகுது. அவங்க தேசிய நல்லாசிரியர் விருது தராங்க. அவர் சொல்றாரு, அமர்ஜித் அவர்கள் சொல்லுகிறார், எந்த ஒரு வகுப்பறையில் எந்த ஒரு வகுப்பறையில் மாணவர்கள் அதிகமான கேள்வியை கேட்கிறார்களோ அந்த வகுப்பறை தான் இந்தியாவினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிறது. என் மாணவர்கள் கேள்வியை கேட்கிறார்கள், நான் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். ஒருபோதும் என் மாணவர்களிடத்தில் நான் கோபப்பட்டதில்லை. அவர்களுக்கு தெரிய வைக்க முயற்சிப்பது என் கடமை. ஒருவேளை அவர்களுக்கு புரியவில்லை என்றால் அது என்னுடைய தவறே தவிர அவர்கள் தவறு அல்ல என்றார் அந்த அன்பு நிறைந்த ஆசிரியர். அதுக்கு தான் அதுக்கு தான் தேசிய நல்லாசிரியர் விருது.